அனைவருக்கும் வணக்கம். ராஜஸ்தானின் ஜெய்சல்மார் பகுதியில் India pakistan எல்லையில் பத்து கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது Tanot மாதா கோவில். சக்தி வாய்ந்த Tanot மாதா ஆலயத்தை உடைத்தெறியும் எண்ணத்தில் பாகிஸ்தான் இராணுவமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு போரில் மூவாயிரத்துக்கும் அதிகமான குண்டுகளை தொடுத்தது. ஆனால் Tanot மாதாவின் சக்தியால் ஒரு குண்டு கூட வெடிக்காமல் செயல் இழந்தது. இதனால் அதிர்ச்சியடைந்த பாகிஸ்தான் இராணுவம் பதறிப்போனது. இதற்கிடையே வீறு கொண்டு எழுந்த இந்திய இராணுவம் எந்தவித சேதமும் இன்றி பாகிஸ்தானை நோக்கி முன்னேறி வெற்றி வாகை சூடியது. போருக்கு பின் பாகிஸ்தான் இராணுவ ஜெனரல் Tanot மாதாவை தரிசிக்க வேண்டும் என இந்தியாவிடம் அனுமதி கோரினார். இந்தியாவும் அனுமதித்தது. இராணுவ ஜெனரல் கோவிலுக்கும் மாதாவுக்கும் உரிய மரியாதை செலுத்திவிட்டு கோவிலை நோட்டமிட்டு திரும்பினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு India pakistan போருக்கு பின் Tanot மாதா கோவிலை இந்திய இராணுவமான பி எஸ் எஃப் தன் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தது. போரில் வெடிக்காத குண்டுகள் கோவிலின் அருங்காட்சியகத்தில் பார்வைக்காக வைக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் மீண்டும் India pakistan இடையே போர் மூண்டது. முந்தைய போரின் தோல்வியால் வெறிகொண்ட பாகிஸ்தான் இராணுவமானது இம்முறை கோவிலை உடைத்தெறிந்து இந்திய நிலப்பகுதியை கைப்பற்றிவிட வேண்டும் என்ற எண்ணத்தில் மூர்க்கமாக களம் இறங்கியது. நான்கு நாட்கள் தொடர் தாக்குதல் மூலம் வெடி குண்டுகளை அள்ளி வீசியது பாகிஸ்தானிய இராணுவம். மீண்டும் ஒரு வெடி குண்டு கூட வெடிக்காமல் Tanot மாதாவின் சக்தியால் செயல் இழந்தது. அத்துடன் பாகிஸ்தான் இராணுவத்தின் பீரங்கி டாங்குகள், ட்ரக்குகள் அனைத்தும் ஒரு இன்ச் கூட இந்தியாவை நோக்கி நகர முடியாமல் செயல் இழந்தது. என்ன ஒரு ஆச்சரியம்! இதனால் இந்திய இராணுவம் பாகிஸ்தான் படைகளை நோக்கி முன்னேறி இருநூறுக்கும் மேற்பட்ட எதிரிகளை சுட்டு வீழ்த்தியது. பலர் பீரங்கிகளை விட்டுவிட்டு தலை தெறிக்க உயிர் தப்பி பாகிஸ்தான் ஓடினர். Tanot மாதாவின் அருளினால் எளிதாக அப்பகுதியில் இந்தியா இம்முறையும் வெற்றி பெற்றது. இந்திய இராணுவம் இக்கோயிலை பராமரிப்பதோடு பாகிஸ்தான் எல்லையை சுற்றி வருவதற்கு முன் கோவிலில் வழிபட்டுவிட்டு மணலை வெற்றி திலகமிட்டு செல்கின்றனர். கிமு எண்ணூற்றி நாற்பத்தி ஏழுக்கும் முந்தைய Tanot மாதாவின் சிலையை பலூசிஸ்தானின் லாஸ்வெல்லா பகுதியில் இருந்து ராஜபுத்திர அரசர்கள் கொண்டு வந்து இப்பகுதியில் வழிபட்டுள்ளனர். ஓம் காளி, ஜெய் காளி. நன்றி.